நமஸ்காரம். பெருமானுடைய திருவடிகளைப் பற்றி ஆழ்வார்களுடைய பாசுரங்களில் பல இடங்களில் காண்கிறோம். பாட்டுகளில் மட்டுமல்ல, எந்த கோயிலுக்கு சென்றாலும் இதோ பகவானுடைய பாதங்களை தரிசியுங்கள், பாத தரிசனம் பாப விமோசனம் என்று சொல்லி சேவை பண்ணி வைப்பார்கள். ஹாரத்தி காட்டும் போதும் முக்கியமாய் திருவடிகளை நன்கு சேவித்துக் கொள்ளுங்கள், இதுதான் நமக்கு தஞ்சம்னு சொல்லுவார்கள். பெருமானுடைய திருமேனி முழுவதுமே நமக்கு பிடித்தந்தான். ஆனால் பற்றுவது சரணாகதின்னு சொல்லும்போது திருவடிகளில் தான். அடிகள், திருவடிகள் பல விசேஷணங்களோடு, அதாவது அடைமொழிகளோடு ஆழ்வார்கள் இந்த திருவடிகளை பாடியுள்ளார்கள். ஒரு சிலவற்றை கூறுகிறேன். அடி என்பதுதான் திருவடியை குறிக்கும். ஆனால் இன்னென்ன அடைமொழியோடு அது காணப்படுகிறது. முதலில் திருவடி, அடி என்பதோடே திரு சேர்த்துக் கொள்ளவும். திருவடி திரு மகாலட்சுமியை குறிக்கும். அவளோடு சேர்ந்தே காப்பாற்றக்கூடிய திருவடிகள். நம்மை ரட்சிக்கும் போது இந்த திருவடி திருவுடைய திருவடி, அடி திருவுடைய திருவடி. லக்ஷ்மியா சக ரிஷிகேஷா தேவ்யா காருண்ய ரூபயா ரக்ஷக சர்வசித்தாந்தே வேதாந்தே பிச்ச கீயத்தே என்று ஸ்லோகம் உள்ளது. பிராட்டியோடு சேர்ந்தே பகவான் நம்மை காக்கிறார். அதனால் அடின்னு சொல்லாமல் திருவடின்னு சொல்லுகிறோம். இது முதல். அடுத்தது பொன்னடி. பொன் என்றால் தங்கம். உலகமளந்த பொன்னடியே அடைந்துய்ந்தேன். அதென்ன பொன்னாலான அடிகளா? உண்மைதான், அதன் சிறப்பு அப்படித்தான். தங்கம்னு சொன்னாலே ஒரு மதிப்பு. தங்கம் என்றாலே எல்லாருக்கும் பொது. யாருக்குத்தான் தங்கத்தில் விருப்பம் இருக்காது? தங்கமான பிள்ளை, அது ஏன் அப்படி சொல்லுகிறோம் தெரியாது. அவருக்கு தங்கமான குணம், அதற்கு ஏதோ ஒரு பெருமை இருக்கிறது. அதுபோல் பொன்னடின்னு சொல்லும்போது தங்கமயமாக ஒளிவிடுகிறதுன்னு ஒரு பொருள், மதிப்பு மிக்கது.
மூன்றாவது மெல்லடி. பெருமானுடைய திருவடிகள் மிகவும் மென்மையானவை. ஆகவே போற்றி பாதுகாக்கப்பட வேண்டியவை. ஏதோ ராமனாக காடடங்கலும் நடந்தார், அயோத்தியிலிருந்து ராமேஸ்வரம் லங்கை வரை. கண்ணனாக தூது நடந்தார், திருவிக்கிரமனாக உலகத்தையே தாவி அளந்தார். இப்படி வேலை செய்ய வைக்க வேண்டிய திருவடிகளா அவை? நம் தலையால் தாங்கி புஷ்பங்களை இட்டு அர்ச்சனை பண்ண வேண்டிய திருவடிகள். அதுதான் மெல்லடின்னு கூறினார். நாலாவது சேவடி. உன் சேவடி செவ்வு திருக்காப்பு. சிவந்த அடியின் ஒரு பொருள், அழகிய அடிகள். அந்த திருவடிகளின் அழகு சொல்லொணாது. மேலும் அது ஏன் சிகப்பாக இருக்கிறது? மேல்புறம் கருப்பாகவும் உள்பாதம் அடிப்புறம் சிகப்பாகவும் இருக்கும். பக்தர்களுடைய உள்ளத்தில் பகவான் அமர்ந்து கொண்டிருக்கிறார். பக்தர்கள் உள்ள முழுக்க பக்தி, ராகம். அந்த பக்திக்கு வர்ணம் சிவப்பாம். அதனால் பெருமான் பக்தர்கள் உள்ளத்தில் அமர்ந்து பக்தி சிவப்பு அந்த திருவடிகள் ஏறி அது சேவடி என்று கொண்டாடப்படுகிறது. சிவந்த அழகு. அடுத்தது இணையடி. இணை இரட்டை, வலது திருவடி இடது திருவடி. ஏன் அது இணையடி என்கிறார்? வலது திருவடிக்கு இடது திருவடி நிகர், இடது திருவடிக்கு வலது திருவடி நிகர். இது ஒன்றுக்கொன்று நிகராகுமே தவிர இந்த இரண்டு அடிகளுக்கும் சேர்ந்து வேறு ரெண்டு அடிகள் நிகராகுமா? தன் நிகர் அற்றவை. அதனால் இணையடி, தனக்கு நிகர் தானே. அடுத்தது ஆறாவது தாமரை அடி. உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்களாய். அந்த இடத்துல தாமரை அடின்னு இருக்கிறது. தாமரை என்றாலே மலர்ந்திருக்கும், குளிர்ந்திருக்கும், நறுமணத்தோடு இருக்கும், மென்மையாக இருக்கும். இது இத்தனையும் பெருமானுடைய திருவடிகளுக்கு உண்டு. சூரியனை கண்டால் தாமரை மலரும், சூரியன் அஸ்தமித்தால் தாமரை மொட்டித்து விடும். அதப்போல் பெருமானுடைய திருவடிகளை ஏன் தாமரையடி என்கிறார்கள்? பக்தர்களை பார்த்தால் மலரும், நிறைய அருளை பெருக்கும். விஷ்ணோப்பதே பரமே மத்வ உத்சகா என்று உபனிஷத்தே சொல்லுகிறது. அதனால் அவருடைய அடிகள் தாமரை அடிகள். கடைசியாய் சுடரடி. அவன் துயரரு சுடரடி தொழுதழன் மனனே என்று ஆழ்வார் பாட்டு. சுடரடி என்பதால் ஒளிமிக்க அடி.
ஒரு ஒளி நெருப்புன்னு இருந்தால் அழுக்கையெல்லாம் போக்கிவிடும். தங்கத்தில் கூட அழுப்புண்டு, அழுக்குண்டு. புடம்போட்ட தங்கம் ஏன் சொல்லுகிறோம்? நெருப்பிலே காய்ச்சினால் தங்கத்தில் அழுக்கு போகும். அதப்போல் ஜீவாத்மாக்களாகிற நாமே தங்கம் போன்றவர்கள்தான். ஆனால் நம்மிடத்தில் அழுக்குள்ளது. பெருமானுடைய திருவடி சுடரடி. அந்த சுடர் ஒளி நெருப்புத்தான் நம்முடைய அழுக்குகளை எல்லாம் போக்கி தூய்மையாக்குகிறது. அதனால சுடரடின்னு சொன்னார். இப்படி ஏழு வகையாக பார்க்கலாம். திருவடி, பொன்னடி, மெல்லடி, சேவடி, இணையடி, தாமரையடி, சுடரடி. இன்னும் எத்தனையோ இடங்களில் எத்தனையோ விதமாக பாடியுள்ளார்கள். நமக்கு அனுபவத்துக்கும் நேரத்துக்கும் தகுந்து சிலவற்றை விண்ணப்பித்தேன்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.